ஃபுல்லாக ஓடட்டும். இந்த நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ண வேண்டியதெல்லாம் ரெடி பண்ணிடுறோம். ரெடி பண்ணிவிட்டு அப்போ வாங்க எடுத்துருவோம். சமூக வாய்ஸ் ரெக்கார்டர் போடு. வணக்கம் தோழர்களே. இன்றைக்கி நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் மாட்டின ஒரு பிளான்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இதுக்கு ரிலேட்டடான பிளான்ட்டுகள் நிறையா நம்ம சேனல்ஸில் வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் பிஎல்டிசி மோட்டார், ஆறு பேனல் சிஸ்டமில், அதாவது முந்நூற்றி முப்பத்தஞ்சு முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலில் ஆறு பேனல் சிஸ்டமில் ரன் ஆகக்கூடியது. இதில் என்ன ப்ளஸ்ஸு என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்றது எல்லாமே நிறைய வீடியோஸ்லேயும் நம்ம சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இதுலேயும் ஒரு தடவை நான் சொல்லிடுறேன். இது வந்து ஒரு முந்நூறு அடி வேலை செய்யக்கூடியதுங்க. ஒன்றரை இன்ச் டெலிவரி கொடுக்கும். முந்நூறு அடியிலையுமேவும் ஒரு ஒன்றரை இன்ச் அப்படின்னாலுமே ஒரு பத்தாயிரம் லிட்டர் வரைக்கும் இதை எடுத்து கொடுக்கக்கூடியது. அதிகபட்சமாக ஒரு பத்தாயிரம் லிட்டர் கொடுக்கும். ஸோ இந்த பிளான்ட்டில் நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முந்நூற்றி நாற்பது வாட்ஸ் பேனலில் ஒரு ஆறு பேனல் யூஸ் பண்ணுறோம். ஜிஐ ஸ்ட்ரக்சர்ஸ் யூஸ் பண்ணுறோம். Hose, cable, motor, pump, plant எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம். டிரான்ஸ்போர்ட்டோடு சேர்த்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் ஆகுது இந்த பிளான்ட்டோட மொத்த செலவு. காங்கிரீட் மெட்டீரியலும் சாப்பாடும் மட்டும் கஸ்டமருங்க சைட்டில் எனக்கு ப்ரொவைட் பண்ணிடணும். இது மட்டும்தான் கஸ்டமர்ஸோட ஸ்கோப்பு. மற்ற எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துட்றோம். சரி, இந்த பிளான்ட்டில் நிறைய பேசியிருப்போம். இதில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். எதுக்காக இந்த பிளான்ட்டை நம்ம செலக்ட் பண்ணணும், யார் யாரெல்லாம் இந்த பிளான்ட்டுக்கு போகலாம் அப்படின்றது தான் இப்போ சொல்ல போகிறோம். பொதுவாக ஒரு முந்நூறு அடி இருக்கும் போரு. முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது அடி போர் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தண்ணி ஒரு நூறுலேயோ நூற்றம்பதுலேயோ இரநூறுலேயோ கிடச்சிருக்கும். ஒரு அளவான தண்ணி, ஒரு ஒன்றரை இன்ச்சுலேருந்து ரெண்டு இன்ச்சு தண்ணி கிடச்சிருக்கும். அவங்களுக்கு ஏக்கருங்க கம்மியாக இருக்கும். ஒரு மூணு ஏக்கர் மூன்றரை ஏக்கர் வரைக்கும் தான் பாசனம் இருக்குது அப்படின்றவங்க பொதுவாக எந்த பிளான்ட்டுக்கு ரெஃபர் பண்ணுவாங்கன்னா, எனக்கு அஞ்சு ஹெச்பி வேணும், ஒரு ஏழரை ஹெச்பி வேணும் அப்படின்ற மாதிரி போவாங்க. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்காக டிசைன் பண்ணது தான் இந்த thousand seven hundred watts B L D C motor. So இது ஒரு நார்மல் கிளைமேட்டு. அதில் தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள், ஒன்றரை இன்ச்சில் ஃபுல்லாக கிடைக்கும். இந்த தண்ணியோ இந்த தண்ணி வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். காலையில் ஏழு மணிலேருந்து சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஓடுது, தாராளமாக கிடைக்கும். இதோட செலவை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த ஏசி சோலார் பம்பிங்கோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பாதிக்கு பாதி தான் கிடைக்கும். உதாரணத்துக்கு இன்றைக்கி ஏசி சோலார் பம்பிங்கில் ஒரு அஞ்சு ஹெச்பி முந்நூறு அடிக்கு போட்டோம்னா பத்தாயிரத்தி எட்நூறு லிட்டர் எடுக்கலாம். அந்த வகையில் இந்த பிளான்ட்டை கம்பேர் பண்ணும்போது பத்தாயிரம் லிட்டர் கிடைக்கும். ப்ரைஸுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா போகும் பைப்பு கேபிள் இல்லாமல். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஓஸு, கேபிள், மோட்ரு, பம்பு எல்லாமே நம்மளே கொடுத்துருவோம். இதுதான் அந்த பிஎல்டிசி மோட்ரு. இந்த பிஎல்டிசியோட வே மோட்டரோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பதினெட்டு கிலோ தான் இருக்கும். So easily accessible.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம். வணக்கம்.
உங்கள் பேர், இது என்ன மாவட்டம், என்ன இடம்னு மட்டும் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து என் பாண்டி.
பாண்டி, சரிங்க.
விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் சிங்கமால்புரம் கிராமம்.
சிங்கமால்புரம், ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து.
ம் ஆமாம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் சார் இது?
அது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு.
ரெண்டரை. ஸ்ரீவில்லிபுத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டர்.
ரெண்டரை கிலோமீட்ரு.
சரி சரிங்க. இப்போது நம்மளோட லேண்டு மொத்தம் எத்தனை ஏக்கர் சார்?
சார் நான் ரெண்டு எண்பது
ரெண்டு ஏ ரெண்டு ஏக்கர் எண்பது சென்ட்.
எண்பது சென்ட்.
சரி சரிங்க.
ஆமாம்.
இதில் மொத்தம் எத்தனை அடி ஆழங்க சார் போரு?
நாலு அடி போட்டிருக்கு, நானூறு அடி போட்டிருக்கு.
நானூறு அடி போட்டிருக்கு. சரிங்க.
முந்நூறு அடி ஓசு இறக்கி இருக்கோம்.
ஓஸ் போட்டு மோட்ரு நிப்பாட்டியிருக்கோம். சரிங்க, மோட்ரு நிப்பாட்டியிருக்கோம்.
ஆமாம்
இப்போது நம்மக்கிட்ட சோலாருக்காக வந்திருக்கீங்க சார்.
ஆமாம்
இபி எல்லாத்தையும் தாண்டி சோலாருன்றதுக்காக வந்திருக்கீங்க.
ஆமாம்.
அதுக்கு முதல்ல எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
சரி,
அதுவும் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி பட்டிருக்கோம்.
நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ஆ
இப்போ பணம் கொடுத்து எத்தனை நாளில் சார் நம்ம பிளான்ட்டு மாட்டணும்?
பணம் கொடுத்து நாலு நாளையில் உடனே செஞ்சிட்டீங்க.
மாட்டியாச்சு,
அதுவும் ஒரு மூ மூணு மணிக்கு மூணு மணி நேரத்தில் வேலையே முடிச்சிட்டீங்க.
வேலை முடிஞ்சுச்சு.
ஆமாம்.
சரிங்க.
அது நைட்டு வந்து ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு சரக்கை கொண்டு வந்தீங்க.
ம்
ஆறு மணிக்கு ஆரம்பித்து பத்து.
ம் என்னென்ன பொருளெல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம், நீங்கள் என்னென்னலாம் எனக்கு கொடுத்துருக்கீங்க? இந்த பிளான்ட்டு மாட்டி தண்ணி எடுக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பொருள்லாம் கொடுத்துருக்கோம்?
இல்லை, மற்ற பொருள் நாங்கள் எதையும் கொடுக்கல. சிமெண்ட் மட்டும் ஒரு அரை மூடை கொடுத்துருக்கோம். மற்ற பொருள் எதையும் எல்லாமே நீங்களே பண்ணியாச்சு.
மற்ற எல்லாமே நம்மளே பண்ணியாச்சு. அதாவது இதில் இருக்கிற structure, panel, motor, hose, cable, rope.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துலேயுமே கயிறு போட்டு தான் இறக்குறோம், அடிஷ்னல் சேஃப்டிக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எப்படி பண்ணுவோமோ, எங்கள் தோட்டத்துக்கு நாங்கள் எப்படி பண்ணுவோமோ, அதை மனசில் வச்சு தான் ஒவ்வொன்றுமே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஸோ போட்ட பொருளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பார்த்துருப்பீங்க காலையிலேருந்து ஃபுல்லாக
போட்ட இல்லை, போட்ட பொருள் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது.
நல்லா இருக்குது. ஓகே.
எதுவுமே குறை இல்லை.
ம்
இன்னும் போக போக தெரியும். ஆனால் ஓரளவுக்கு இப்போதைக்கு எங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
கரெக்ட். ம் திருப்தியாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயில் கிடையாது, எங்கேயுமே வெயில் கிடையாது.
ஆமாம் ஆமாம்
ஆனால் ஒரு ஒன்னே கால் இன்ச்சு தண்ணிக்கு மேலே வந்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இப்படி எதிர்பார்த்தீங்களா சார்?
இல்லை, இது எதிர்பார்க்கல. கம்மியாக தான் வரும், க மழை நேரத்தில் கம்மியாக தான் வரும்னு எதிர்பார்த்தோம்.
மோடத்தில் கம்மியாக தான் வரும்.
ஆமாம்.
ம்
ஆனால் ஓரளவு இப்போ திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது. கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் கேட்டாலும் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக சொல்கிறேன். கண்டிப்பாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை ஏக்கர் வரைக்கும் நம்ம பாய்க்கலாம்.
ஆ
உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்க விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கோம்.
ஆமாம்
ஆனால் இன்றைக்கோட இந்த ப்ரைஸ் முடிஞ்சிருச்சு. அதாவது இன்றைக்கி நவம்பர் பதினாறு, நவம்பர் பதினஞ்சோட இந்த ப்ரைஸ் முடிஞ்சிருச்சு.
ஆமாம்.
இன்னையிலேருந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பொருளாதார விலையேற்றம் கிட்டத்தட்ட மூணு மாதம் நம்ம ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம், இன்றைக்கோட முடிஞ்சிச்சு.
சரி. ஆ
அதையும் இந்த வீடியோ மூலியமாக உங்களோட உதவியில் நான் சொல்லிக்கிறேன்.
இல்லை சரி,
ரொம்ப ரொம்ப நன்றி சார், எங்களுக்கு எங்களை செலக்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
ரொம்ப நன்றி.
Thank you sir.